தெரியாம ஃபர்ஸ்ட் பெர்ஃபார்மரா வாங்கிட்டோம்.
இதுக்கப்புறம் பண்ண மாட்டோம்.
ரெண்டாவது தடவை ப்ளீஸ் மன்னிச்சிருங்க.
நான் இப்பதான் ஃபர்ஸ்ட் தடவை, ப்ளீஸ் மன்னிச்சிருங்க.
மன்னிப்பு தமிழ்ல எனக்கு பிடிக்காத ஒரே வார்த்தை.
தயவுசெய்து அந்த உப்பு இல்லாத மட்டும் அனுப்பாதீங்க பிக் பாஸ், ப்ளீஸ்.
முடியல.
இங்க எல்லாருக்குமே நாங்க அது உப்பு போட்டே கொடுத்துட்டோம்.
உப்பு போட்டு கொடுங்க, சொர்ணையே வர மாட்டேங்குது.
நீங்க கொடுத்ததையும் இதுக்கு மேல வேற என்ன பண்றதுன்னு தெரியல, ப்ளீஸ்.
பசிக்குது.
பசி பசி காதடைக்குது, கண்ணு தெரியலையே, நான் என்ன பண்ணுவேன்?
கொஞ்சம் உப்பாவது போட்டு அனுப்புங்க பிக் பாஸ், ப்ளீஸ். உப்பு தாண்டி கேட்டோம், உப்பே இல்லடி அதுல.
வேண்டாம் பிக் பாஸ், கொஞ்சம் இந்த பனிஷ்மெண்ட்டை கொஞ்சம் இது பண்ணு.
டேய் டேய் டேய், நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும், நம்ம ரெண்டு பேர் யாருங்கிறது இந்த ஊருக்கே தெரியும்.
உப்பு வேண்டாமா?
என் ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிடாம இருக்கிறத பார்த்தா எனக்கும் சாப்பிடாம இருக்கணும்.
முடியல பிக் பாஸ்.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
ரிப்ஸ் தெரியுது பிக் பாஸ்.
கொஞ்சம் ஏதாவது ஒரு ஒரு பர்கரோ அப்படி அப்படி கூட வேண்டாம் தான் கேட்கணும்னு ஆசையாக தான் இருக்கு. இருந்தாலும் பரவாயில்ல, நீங்க சும்மாவே அந்த சோறு அனுப்புறீங்களா, அதுல கொஞ்சம் உப்பாவது போட்டு கொடுங்க பிக் பாஸ்.
ஐயோ சாமி, இவன் வேற. டேய் கூட்டுன்னு போங்கடா, கோவத்துல போட்டுற போற.
ஒரு 5 வாயாச்சும் சாப்பிட்டு தண்ணி குடிச்சிருங்க.
அட பிக்காளிப்பழ, அரை மணி நேரமா கதையா சொல்லிருக்கேன், அம்பட்டுக்கும் சரிங்க சரிங்கன்ட்டு ஒரே வார்த்தையில ஊத்த பொண்ணு போயிட்டானே.
ஒரு 1 ஹவர் கழிச்சு முடிஞ்சிச்சுன்னா சரி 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 சரி.
ஐயோ,
ஸ்வீட் கிரேவிங் வேற ஆகுது.
இவன் என்னடா நடிப்புல என்ன மிஞ்சிடா போல இருக்கு.
சரி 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 சரி.
நான் ரைஸே சாப்பிட்டுட்டு போறேன், அதை உப்பாவது போட்டுக்கலாம்னு சொல்ல சொல்லுங்க.
ஐயோ, உன் வீட்டில் பார்த்துட்டு இருப்பாங்க. சரி ஓகே, நீ ஜாலியா.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா வர்ற நிறுத்துற அவனை பைத்தியக்காரப்ப, எதுக்குடா வரீங்க இங்கெல்லாம்?
ஐயோ, உன் வீட்டில் பார்த்துட்டு இருப்பாங்க. கழுவுற விடு. சரி ஓகே, நீ ஜாலியாக இருக்கதான் நினச்சிட்டு இருப்பாங்க வீட்டில். இப்போ அவங்க பார்ப்பாங்க, இப்போ அவங்களும் ஃபீல் பண்ணுவாங்கல்ல.
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா? சோறு தானே திங்கிற. எரிச்சல் வருது இவனை, நான் கெட்ட வார்த்தையில திட்டி போயிருவேன்.
அப்புறம்
பெத்தம் கொதிக்குது உன்னை பார்க்க பார்க்க. போயிரு.